வணக்கம். இந்தியாவில் தனியார் துறையில், அதிலும் குறிப்பாக கணினி துறையில், IT இண்டஸ்ட்ரியில் முதலாளித்துவத்தின் சர்வதிகாரம் அதிகமாக இருக்கின்றது. 2-3 நாட்களுக்கு முன் TCSஇல் ஓர் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதாவது பணி நியமன பத்திரத்தை தந்துவிட்டு அவர்கள் சேருவதற்கான தேதியை தாமதப்படுத்திக் கொண்டே சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதனால் பணி கிடைத்துவிட்டது என்று வேலையில் இருந்து ராஜினாமா செய்தவர்கள் மிகவும் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று இதை கேள்வி கேட்கின்ற பொழுது உடனடியாக அவர்கள் கூறுகின்றார்கள், 12,000 பேர் நாங்கள் லே ஆஃப் தரப்போகின்றோம் என்ற அறிக்கை வெளிவருகின்றது TCSஇலிருந்து. இதை மீண்டும் வேகமாக கேள்வி கேட்கும் பொழுது உடனடியாக அவர்கள் கூறுகிறார்கள், 20,000 புதிய நியமனத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று. எவ்வளவு பெரிய அநியாயம்! இந்த 12,000 பேரை அவர்கள் வேலை விட்டு நீக்கக்கூடாது, அவர்களை தொடர்ந்து பணியில் வைத்துக் கொண்டு இந்த 20,000 பேரை அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதுதான் நியாயமானது. TCSஐ பொறுத்தவரை அதே போல அந்த துறையை சார்ந்த மற்ற தனியார்கள் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர்களை வெளியேற்றிவிட்டு புதிதாக நியமிக்கின்றோம் என்று குறைந்த சம்பளத்திலே அவர்களை பணியமர்த்தி முதலாளிகளுக்கு லாபத்தை ஈட்டுகின்ற நிறுவனமாக மாறி இருக்கின்றது. இதற்கெல்லாம் யார் காரணம்? மத்தியில் ஆளுகின்ற மோடி பாஜக அரசு இதையெல்லாம் கண்டு கொள்ளாமல், அந்த துறையை சார்ந்த அமைச்சகமும் கண்டு கொள்ளாமல் அமைதியாக இருக்கின்றது. மக்கள் எவ்வாறு கஷ்டப்பட்டால் என்ன, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. முதலாளித்துவம் வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த அரசாங்கம் இருக்கின்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஆராய்ச்சி துறை இந்த போக்கை தனியார் துறையும் அதே போல IT துறையும் கைவிட வேண்டும் என்று இங்கே கோரிக்கை வைக்கின்றது. இதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஆராய்ச்சி துறை தொடர்ந்து குரல் கொடுக்கும் என்று கூறிக்கொண்டு.